வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். உலகமே இந்த பரபரப்பான டாரிஃப் வாரில் திடீர்னு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இரண்டு அணு ஆயுத நீர்மூழ்கி கப்பல்களை அணு ஆயுதங்களை ஏந்தி ரஷ்யாவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இதனை ரஷ்யாவுக்கு அருகில் உடனடி தாக்குதலை மேற்கொள்ள ஏதுவாக நிறுத்துமாறு உத்தரவிட்டிருக்கிறார் மக்களே. இந்த ஒரு திடீர் ட்ரம்பினுடைய இந்த முடிவு உலகமே ஒரு பரபரப்புக்கு உள்ளாகி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன் இவருக்கு திடீர் இந்த முடிவு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரஷ்யாவினுடைய முன்னாள் அதிபர் மெத்விடெவ் அப்படிங்கிறவங்க அணு ஆயுத தாக்குதல் பற்றிய ஒரு சிறிய தகவலை ஒன்று சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, அமெரிக்கா ரஷ்யாவின் மீது தாக்குதல் நடத்தினால் எங்கள்கிட்ட டெட் ஹேண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அணு ஒரு அணு ஆயுத ஒரு ப்ராஜெக்ட் இருக்கு. அது வந்து ஆட்டோமேட்டிக்கா எங்களுடைய அணு ஆயுதங்கள் எங்கள் மீது அணு ஆயுத தாக்குதலை நடத்தக்கூடிய நாடுகளின் மீது பறக்கும், பாய்ந்து அதை அட்டாக் செய்யும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலை வந்து சொல்லியிருக்காப்புல. இதற்கு டொனால்ட் ட்ரம்ப் வந்து இமிடியட்டா என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அணு ஆயுத மிரட்டல் வந்தது, நம் மக்களை பாதுகாக்க இரண்டு அணு நீர்மூழ்கி கப்பல்களை முக்கிய இடங்களில் தயாராக வைத்துள்ளேன் என்று கூறியிருக்கிறார். இது குளிர்காலத்தினுடைய புதிய போரா, அமெரிக்காவுக்கு ரஷ்யாவுக்கு நேரடி போர் ஆரம்பிக்குதா, மூன்றாம் உலக போர் இது ஆரம்பிச்சிருமோ அப்படின்னு சொல்லி உலக மக்களிடையே ஒரு ஒரு கவலையும் பயமும் தொற்றிக் கொண்டுள்ளது. பொதுவாகவே இந்த குளிர்காலங்களில் தான் ரஷ்யா வந்து இந்த போரை வந்து மிக தீவிரமாக முன்னெடுப்பாங்க. இந்த சமயத்துல இந்த டெட்ஹேண்ட் என்ற ரஷ்ய அணு ஆயுத திட்டம், ரஷ்யாவின் அமெரிக்காவினுடைய இந்த இரண்டு அணு ஆயுத நீர்மூழ்கி கப்பலின் பயணம் இது மூன்றாம் உலகப் போருக்கு வித்திடுமோ என்று மிகப்பெரிய அளவில் ஒரு கவலை ஏற்பட்டிருக்கிறது. உலகம் வந்து ஒரு பெரிய அணு பேரழிவை நோக்கி போய்கிட்டு இருக்கோ அப்படிங்கிற ஒரு ஒரு எண்ணம் தோன்றுகிறது. காரணம் என்ன, ட்ரம்ப் அவர்கள் ஐம்பது நாள் கெடு விதித்து இன்னும் இரண்டு வாரங்களில் அந்த கெடு முடிய போகுது. முடிய போற சமயத்துல ரஷ்யா வந்து அவங்க வந்து இறங்கி வர்ற மாதிரி தெரியல. அதனால ட்ரம்ப் வந்து ரஷ்யாவை மிரட்டுவதற்காக இந்த வேலையை செய்திருக்கிறாரா, இல்ல உண்மையிலேயே ட்ரம்ப் வந்து அணு ஆயுத போரை வந்து ஆரம்பிச்சு வைக்க போறாரா அப்படிங்கிறது தெரியல. இப்படி ஒரு போர் நடக்கும் பட்சத்தில் இது வந்து உலகினுடைய அழிவுக்கு மிகப்பெரிய வித்திடும் அப்படிங்கிறதான் உண்மை மக்களே. காரணம் என்ன, ரஷ்யா என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள் எங்களை தாக்கினால் நாங்கள் உங்கள் மீது தானாகவே அணு ஆயுத தாக்குதல் நடத்துவோம். அமெரிக்கா என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் ஆயத்தமாக இருக்க வேண்டும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், எங்களுடைய அணு ஆயுதங்கள் ரஷ்யாவை நோக்கி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டு நாட்டு இராணுவங்களும் உச்ச பட்ச லெவல்ல தயாரா இருக்காங்க. ஒரு சிறிய தவறு கூட மிகப்பெரிய ஒரு பேரழிவை ஏற்படுத்தி விடும் அப்படிங்கிற அளவுக்கு தான் இப்ப தற்சமய நிலைமை இருக்குது.
இப்படி ஒரு அமெரிக்கா அணு ஆயுத தாக்குதலை ரஷ்யா மீது நடத்தினால் சீனா, இந்தியா போன்ற நாடுகள் அமெரிக்காவுக்கு எதிராக நிற்கும். ஸோ எப்படி இரண்டாம் உலகப் போரின் போது இரு நாடுகள் எதிரெதிரே, இரு கூட்டணி நாடுகள் எதிரெதிரே நின்று போரிட்டு கொண்டதோ அதே போன்ற ஒரு நிலைமை மூன்றாம் உலகப் போரிலே நடை நடைபெறும். இந்த மூன்றாம் உலகப் போர் வந்து மிகப்பெரிய அளவிலான அழிவினை ஏற்படுத்தும். பல லட்சக்கணக்கான பல மில்லியன் மக்கள் வந்து அதாவது பாதிக்கப்படுவாங்க. இப்படி ஒரு மோசமான ஒரு அணு ஆயுத போர் நடக்கக்கூடாது என்று நம்மை ஆண்டவனை பிரார்த்திப்போம். காரணம் ஏன் வந்து இது பண்ணா, ட்ரம்பை வந்து நீங்க நம்பவே முடியாது. இந்த மாதிரி ஒரு டேரிஃப்லாம் இது மாதிரியான ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு த்ரெட்டனிங் சம்பவங்கள்லாம் நடக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. நம்பியிருக்க மாட்டாங்க யாருமே. ஆனா இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ட்ரம்போட அடாவடித்தனத்தை பார்த்தீங்க அப்படின்னா, கனடா வந்து தன்னுடைய மாநிலமா மாத்தணும் அப்படின்னு சொன்னாரு. கிரீன்லாந்தை நான் போய் பிடிக்க போறேன்னு சொன்னாரு. இது போல எண்ணற்ற ஒரு வில்லங்கமான பேச்சுக்களை ஈடுபட்டுக்கிட்டு இருந்தவர் திடீர்னு ரெண்டு பி டூ பி விமானம் போயிட்டு அந்த ஜிபியூ டூ குண்டுகள், அதாவது வந்து பங்கர் பஸ்டர் குண்டுகளை வந்து ஈரான் மீது திடீரென்று வீசினாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறு குண்டுகள் வீசப்பட்டது. அது போல அமெரிக்கா நினைச்சா, ஏன்னா அவங்களுடைய மிலிட்ரி பவர் பிளஸ் வந்து அவங்களுடைய மணி பணபலம், என்ன வேணாலும் நடைபெறுங்கிறதான் உண்மை. மக்களே, மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோ நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.